வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் பேச போகிற ஒரு டாப்பிக்கு ஒரு சென்சிட்டிவான டாபிக் இல்லை ஒரு டெலிகேட்டான டாபிக் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை நான் பார்த்ததுல இருந்தே என்னுடைய மனதில் பல்வேறு கேள்விகள் எழுதுது. அதுவும் குறிப்பாக நான் சார்ந்த இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் இருந்த ஒரு சேசு சபை துறவி ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனத்தில், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனத்தில் முதல்வர், பிரின்சிபல் என்ற ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் திருப்பலியின் போது, அதாவது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய அந்த மாஸ் என்று சொல்லக்கூடிய திருப்பலியில், அதுவும் அந்த மறையுரை, அந்த பிரசங்கம்னு சொல்லுவாங்க, அந்த மறையுரையின் போது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் நாற்பத்தோரு பேரை கொன்ற ஒரு கொலைகாரன், அந்த கொலைகாரனை நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுறோம், நம்முடைய இளைஞர் பட்டாளம் மிகப்பெரிய அளவில் விஜய் பின்னாடி போய் சீரழிகிறாங்க, விஜய் இந்த மாதிரி கையை வச்சுட்டு பேசுகிறாரு, அதை எல்லாருமே கைதட்டி சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க அப்படிங்கிற அளவில் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவரின் மிக முக்கிய இறை நிகழ்வான திருப்பலியில், அதுவும் குறிப்பாக மறையுரையில் அந்த திருப்பலியின் போது அந்த பாதிரியார்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த உடையெல்லாம் அணிந்து கொண்டு அரசியல் பேசுகிறார்.
நானும் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் எடுத்து படிக்கிறேன் என்று குட்டி பையன் சொல்றான். நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீ என்னவா போற? விஜய் ரசிகராக போறேன். நாற்பத்தோரு பேரை கொன்று குவிச்சவனுக்கு சரியா எல்லாம் இப்படி ஆகணும். இப்படி கையை இப்படி விலங்கு போட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? விலங்கு போட்டாதான் கையை இப்படி வைப்போம் இல்லையா? இந்த தலைவர் கையை இப்படி போட்டுக்கிறாரு, நான் ஏற்கனவே விலங்கு போட்டிருக்கேன் என்று காட்டுகின்ற அவர் பின்னால் செல்லுகின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நான் விஜய்க்கு எதிரி இல்லை, ஆனால் சினிமா நடிகர்கள் மீது நம்முடைய இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் ஏன் போய் கொண்டிருக்கிறார்கள்? கேள்விகளை கேட்க வேண்டும். பாரம்பரியம் என்பது இன்றோடு நேற்றோடு முடிவது அல்ல, அது ரிலே ரேஸ் மாதிரி.
ஏன் அந்த விஷயத்தை பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரூர் துயர சம்பவம், அந்த கரூர் நிகழ்வு தற்போது நீதி விசாரணையில் இருக்கு. சிபிஐ விசாரத்தில் அந்த நிகழ்வு வந்து விசாரணையில் இருக்கு. பொதுவாக ஒரு நீதி விசாரணையின் கீழ் ஒரு நிகழ்வு இருக்கும்போது, ஒரு சம்பவத்தை அரசாங்கம் விசாரித்து கொண்டிருக்கும் போது, அரசு வந்து அதை விசாரித்து கொண்டிருக்கும் போது, அதை வந்து நம்ம வந்து பொது வெளியில பேசக்கூடாது. அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அதாவது நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயத்தை பொது வெளியில ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனத்துடைய முதல்வர், ஒரு பிரின்சிபல் பேசியிருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வெக்கக்கேடான விஷயம் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் இந்த வார்த்தையை நான் உபயோகிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாதிரியார் வந்து தென் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற, நெல்லை மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற தூய சவேரியார் கல்லூரியுடைய முதல்வராக இருக்கிறார், பிரின்சிபலாக இருக்கிறார். அந்த கல்லூரி ஒரு நூறு ஆண்டுகள் பாரம்பரியத்தையுடைய ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி சமீபத்தில் தான் தன்னுடைய நூறாவது ஆண்டை கொண்டாடி இருக்காங்க.
அந்த கல்வி நிறுவனத்துடைய முதல்வர் இந்த அளவுக்கு படு கேவலமாக விஜய் வந்து ஒரு நாற்பத்தோரு பேரை கொன்ற ஒரு கொலைகாரன் அப்படின்னு சொல்றாரு. விஜயா நாற்பத்தோரு பேர் கழுத்தை நெரிச்சு கொன்னாரு. ஃபாதர், நீங்க இதை பேசுறீங்களா? உண்மையிலே நீங்க ஒரு மனசாட்சியோட, அதுவும் பலி பீடத்துல நின்று மறையுரை நிகழ்த்தக்கூடிய பலி பீடத்துல நின்று நீங்க இந்த மாதிரி ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை விஜய் மீது வைக்கிறீங்க. சிலுவையில் இருக்க தொங்கி இருக்க இயேசுவே உங்களை மன்னிக்க மாட்டார்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு கடுமையான வார்த்தையை நான் உங்கள்கிட்ட பிரயோகிக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்வுமே அவர் நிகழ்த்தலை. தமிழக முதல்வரே என்ன சொன்னார்? எந்த ஒரு கட்சியுடைய தலைவரும் தன்னுடைய கட்சியுடைய சொந்த தொண்டர்கள் மாண்டு போவதை, இறந்து போவதை விரும்ப மாட்டார் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு எம் கே ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த மேட்டர் வந்து தற்போது நீதி விசாரணையில் இருக்கு, சிபிஐ வசத்துல விசாரணையில போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க விஜய் வந்து எப்படி கொலைகாரன், நாற்பத்தி ஒரு பேரை கொன்றவன் எந்த அடிப்படையில் நீங்க குற்றம் சாட்டுறீங்க? மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனத்துடைய பிரின்சிபல், முதல்வர் என்ற ஒரு நிலையில இருக்கிறீங்க. அதுவும் சேசு சபை துறவி. நீங்க பொதுவாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்ல சாதாரண ஒரு டயோசிஸ் ஃபாதருக்கும் ஒரு சேசு சபை துறவியும் ரொம்ப மேலே வச்சு பார்ப்பாங்க. சேசு சபை துறவியா போறதுக்கு கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் படிக்கணும். சாதாரண ஒரு டயோசிஸ்னா ஏழுல இருந்து பத்து வருடம் நினைக்கிறேன். ஆனா சேசு சபை துறவி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் படிக்க வேண்டும். மேலும் சேசு சபை துறவிகள் நம்ம பார்க்கும்போது அவங்க ஹைலி இன்டலெக்சுவல், மிகப்பெரிய அளவில் அறிவு சார்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. பொதுவாக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நன்கு தெரியும், ஒரு ஊர்ல திருவிழா அப்படிங்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சேச மடத்திலிருந்து ஒரு துறவியை வந்து மறையுரை ஆற்றுவதற்கு பிரசங்கம் பண்ணுவதை கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய மறையுரை மிகவும் அர்த்தம் வாய்ந்ததாக இருக்கும், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு அறிவு சார்ந்த விதத்தில் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வின் அடிப்படையில் அவங்கள அழைப்பாங்க. ஆனா உங்களுடைய பேச்சு ஒரு மறையுரையில ஒரு திருப்பலியின் போது திருப்பலியின் நடுவே அந்த அங்கிய போட்டுக்கிட்டு நீங்க வந்து விஜய் வந்து ஒரு கொலகாரன், நாற்பத்தோரு பேரை கொன்னா அப்படின்னு பேசுறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? சேசு சபை உங்களை எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பை வந்து உங்களுக்கு வந்து முதல்வர் என்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்க இந்த அளவுக்கு பேசியது எனக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்திக்கு. யார் இந்த முதல்வர், எதற்காக இந்த விஷயத்தை பேசினார், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நானும் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் எடுத்து படிக்கிறேன் என்று குட்டி பையன் சொல்றான். நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீ என்னவா போற? விஜய் ரசிகராக போறேன். நாற்பத்தோரு பேரை கொன்று குவிச்சவனுக்கு சரியா எல்லாம் இப்படி ஆகணும். இப்படி கையை இப்படி விலங்கு போட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? விலங்கு போட்டாதான் கையை இப்படி வைப்போம் இல்லையா? இந்த தலைவர் கையை இப்படி போட்டுக்கிறாரு, நான் ஏற்கனவே விலங்கு போட்டிருக்கேன் என்று காட்டுகின்ற அவர் பின்னால் செல்லுகின்ற கூட்டம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நான் விஜய்க்கு எதிரி இல்லை, ஆனால் சினிமா நடிகர்கள் மீது நம்முடைய இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் ஏன் போய் கொண்டிருக்கிறார்கள்? கேள்விகளை கேட்க வேண்டும்.
பாரம்பரியம் என்பது இன்றோடு நேற்றோடு முடிவது அல்ல, அது ரிலே ரேஸ் மாதிரி.
தமிழகத்தின் ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு சொன்னால் அது பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை அப்படிங்கிற பகுதியை தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு கல்வி நிறுவனங்கள் அந்த பகுதியில் இருக்குது. எங்கே பார்த்தீங்கன்னாலும் சிஸ்டர்ஸ் கான்வென்ட்ஸு, பிரதர்ஸ் ஸ்கூலு, ஜெசூஸுடைய ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, சிஎஸ்ஐ டயசிஸுடைய ஸ்கூல்ஸ் அப்படி நிறையா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடியதான் தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரி, ஒரு ஆட்டானமஸ் கல்லூரி. இந்த கல்லூரியை நடத்துறது வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற சேசு சபை துறவிகளால் நடத்தப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த கல்லூரி வந்து தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை கடந்த ஒரு கல்வி நிறுவனம், ஒரு போற்றுதலுக்குரிய கல்வி நிறுவனம். நானே அந்த கல்லூரியில தான் படித்தேன். பிஎஸ்சி பிசிக்ஸ் அந்த கல்லூரியில தான் படித்தேன். ஒரு மாண்புமிக்க கல்லூரி. அந்த கல்லூரியுடைய product, I am a Xaverian product அப்படின்னு சொல்றதுக்கே நான் பெருமைப்படுறேன். அந்த கல்லூரி உங்களுக்கு படிப்பை சொல்லி தருதோ இல்லையோ, அந்த கல்லூரி உங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுத் தரும். அந்த அளவுக்கு தென் மாவட்ட மக்களால் விரும்பி தங்களுடைய குழந்தைகளை அங்கே வந்து சேர்ப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த அட்மிஷன் டயத்தில் தான் கடந்த காலங்களில் கிடைக்காது. அப்போல்லாம் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து அந்த கல்லூரியில் சேர்க்கணும்னா அந்த பங்கு தந்தைகிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும். அந்த காலேஜ் அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா if you are a Catholic, அந்த உங்கள் பங்கு தந்தைகிட்ட இருந்து கையெழுத்தும் அந்த முத்திரையும் சீலையும் வாங்கிட்டு வாங்கங்கிற ஒரு காலமே இருக்கும். அந்த அளவுக்கு பேரும் புகழும் நிறைந்த ஒரு கல்லூரி தான் தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரி, அட்டானமஸ் காலேஜ். அந்த கல்லூரியில் படித்தேன் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியுடைய முதல்வர் டாக்டர் ரூஃபஸ் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு அவர் பேசிய ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரல் ஆச்சு. அந்த வீடியோவை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ஒரு மனசு கஷ்டமாயிட்டு, இந்த அளவுக்கு ஒரு ஃபாதர் இப்படி பேசணுமா, அதுவும் வந்து ஒரு பொது இடத்துல ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தா கூட ஒரு நான் அதை விட்டுட்டு போயிருப்பேன். ஆனால் நீங்கள் திருப்பலியில் ஆல்டரில் பலி பீடத்தில் ஏறி நின்று பிரசங்கத்தின் போது மறையுரையின் போது விஜய் நாற்பத்தோரு பேரை கொன்ற ஒரு கொலைகாரன், அவனை வந்து மக்கள் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஏன் பேசணும்? அந்த அளவுக்கு உங்களுக்கு விஜய் மீது என்ன வன்மம்? இந்த கேள்வியை மனசுல எழுந்து கொண்டே இருக்கு. ஏன் விஜய் கட்சி ஆரம்பிக்க கூடாதா? ஏன் விஜய் வந்து அரசியலில் இறங்கக்கூடாதா? இது உங்களை எந்த விதத்தில் பாதிக்க போகுது? அவர் உங்களுக்கு தொழிலுக்கு போட்டியாக வர போறாரா? அவர் நிறைய காலேஜ் ஆரம்பிக்க போறாரா? ஸ்கூல் ஆரம்பிக்க போறாரா? இல்லை சமுதாய கல்லூரிகள் ஆரம்பிக்க போறாரா? உங்களுக்கு போட்டியாக குருமடத்தை துவங்க போறாரா? இல்லையே, எந்த விதத்திலையும் அவர் உங்களுக்கு போட்டியே இல்லையே. அப்போ ஒரு கல்லூரியுடைய முதல்வர், ஒரு துறவி, சேசு சபையுடைய துறவி இந்த அளவுக்கு திருப்பலி பீடத்துல வந்து இந்த அளவுக்கு விஜயை விமர்சிக்கிறதுக்கு என்ன காரணம்? விஜயுடைய அந்த கரூர் சம்பவம் சிபிஐ விசாரணை இருக்கு. அப்படி இருக்கும்போது யாரும் அதை பொது வெளியில பேசக்கூடாது. நீதி விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பொது வெளியில விசா பேசக்கூடாது. அப்படி பேசினா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை நீதிமன்றம் எடுக்கலாம் உங்க மேல. நீங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
விஜய் வந்து நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணாருன்னு சொல்கிறீங்க. விஜயா கழுத்தை நெரிச்சு கொன்னாரு, இல்லை விஜய் எல்லாருக்கும் விஷம் வச்சு கொன்னாரா, இல்லை விஜய் எல்லாரையும் வண்டி ஏற்றி கொன்னாரா அவருடைய பஸ்ஸை வச்சு? எந்த அடிப்படையில் நீங்கள் விஜய் கொன்னாருன்னு சொல்கிறீங்க? சிபிஐ என்ன தெரிஞ்சு இவரை விசாரிக்கணும். இவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன். ஏன்னா நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்றது ஒரு மிக கடுமையான குற்றச்சாட்டு. அதை யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுவும் வந்து நீங்கள் ஒரு ஃபாதர் என்ற ஒரு பாதிரியார் என்ற ஒரு மதிப்புமிக்க பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு கல்லூரியுடைய முதல்வராக இருக்கீங்க, அதுவும் சேசு சபையோட துறவியாக இருக்கீங்க. உங்களுடைய நிறுவனங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மதிப்பு. உங்களுடைய நிறுவனம் தான் லொயலா கல்லூரி, திருச்சியில் இருக்க சென்ட் ஜோசப் காலேஜ் தூய வளனார் கல்லூரி, பாளையங்கோட்டையில் இருக்க தூய சவேரியார் கல்லூரி, கருமாத்தூரில் இருக்க தூய அருளானந்தர் கல்லூரி, இப்படி ஒரு மிக உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நீங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிறுவனத்தில் முக்கிய பதவியில் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி பேசலாமா ஃபாதர்? உங்கள் கல்லூரியுடைய முன்னாள் மாணவர், ஒரு அலுமினி அப்படிங்கிற விதத்தில் நான் இந்த உங்களுடைய பேச்சை மிக வன்மையாக கண்டிக்கிறேன். கண்டிப்பாக சேசபை ப்ரொவின்ஷியல், திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ப்ரொவின்ஷியல் இவரை கூட்டு விசாரிக்கணும். நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் பேசுனீங்க, அதுக்குண்டான ஆதாரத்தை கொடுங்கன்னு அவர்கிட்ட கேட்கணும். ப்ரொவின்ஷியல் இவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரியான பேச்சுக்கள் உங்கள் கல்லூரி மாண்பை குறைத்து விடும். அது வந்து ப்ரொவின்ஷியல் அவர்கள், மதிப்பிற்குரிய மாண்புமிகு ப்ரொவின்ஷியல் அவர்கள் வந்து அதை திங்க் பண்ணி பார்க்கணும், யோசித்து பார்க்கணும். இவருடைய இந்த பேச்சு கல்லூரிக்கு இழுக்கு தானே. இவர் கல்லூரியோட ஒரு மிக முக்கியமான ஒரு அந்தஸ்தில் இருக்கிறார். கல்லூரியில் படித்த ஒரு மாணவன் அப்படிங்கிறதுல இவருடைய பேச்சு என்னை மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. அப்போ எத்தனை மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் உங்கள் பள்ளி கல்லூரியில தானே படிச்சுட்டு போயிருப்பாங்க. ஏன் விஜயோடைய தந்தையார் திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களே உங்களுடைய கல்லூரியில தான் படித்தார். தூய சவேரியார் கல்லூரியுடைய முன்னாள் மாணவர். அவர் உங்களை கல்லூரிக்கு எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்கார், பெருமையை தேடி கொடுத்திருக்கார், அதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஸோ இந்த அளவுக்கு விஜய் மீது உங்களுக்கு ஏன் இந்த வன்மம்? அதை தான் எனக்கு மீண்டும் மீண்டும் கேள்வி. ஏன் ஃபாதர் ரூஃபஸுக்கு இந்த அளவுக்கு விஜய் மீது இந்த வன்மம்? உங்களுடைய நிறுவனங்களை காப்பாற்றிக் கொள்ள, உங்களுடைய கல்லூரிகள் பள்ளிகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடித்து ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை மனதை குளிர்விப்பதற்காக இந்த மாதிரி ஒரு பேச்சை பேசுறீங்களா? அது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது? இயேசுநாதர் உங்களை வந்து மன்னிப்பாரா உங்களுடைய இந்த பேச்சுக்கு? உங்களுடைய சபையுடைய பேரே என்ன? இயேசு சபை. இயேசுநாதர் இதைத்தான் சொல்லி கொடுத்தாரா இயேசு சபையில் இப்படி அரசியல் பேச சொல்லி? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனா என்னுடைய பார்வை என்றால், நீங்கள் எங்களை ஆன்மீகத்தில் வழி நடத்துங்க. எப்படி இறைவனை வழிபடணும், எப்படி பைபிளை படிக்கணும், அதற்குண்டான பணிகள் என்ன வேணாலும் செய்யுங்க, நாங்கள் அதற்கு கீழ்ப்படுகிறோம். எங்களுக்கு அரசியல் சொல்லித்தராதீர்கள். அரசியல் எங்களுக்கு தெரியும். எந்த எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், எந்த கட்சிக்கு ஆட்சிக்கு வரவிடக்கூடாது, அதை நீங்கள் எங்களுக்கு சொல்லித்தராதீங்க. நீங்கள் எங்களுடைய ஆன்மீக பிரதிநிதியா, அரசியல் பிரதிநிதியா? அப்படி நீங்கள் அரசியல் செய்ய போறீங்கன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் மாதிரி இல்லை மனிதநேய மக்கள் கட்சி மாதிரி தனியாக தமிழக ஆயர் பேரவையை ஒன்று கூடி ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிங்க. அதுக்கு சார்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ஓட்டு போடுறோம். அந்த ஆயர் பேரவை யாரையாவது ஒருத்தர் முன்னிறுத்தி எம்எல்ஏவோ எம்பியாவோ நீங்கள் முன்னிறுத்திங்கன்னா அந்த கட்சி சார்பாக போட்டிடுறாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறோம். நீங்கள் இந்த கட்சிக்கு ஆதரவாக பொதுவெளியில் போ பேசிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு கிறிஸ்துமஸ் விழாலையோ ஒரு பங்குல நடக்கக்கூடிய ஒரு விழாலையோ ஒரு திருப்பலிலையோ நீங்கள் இந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த கத்தோலிக்கர்களும் ஒட்டுமொத்த கத்தோலிக்க சமூகமும் உங்கள் பேச்சை கேட்கணும்னு ஒன்றும் அத்தியாவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பெரிய புனிதரும் கிடையாது. அதாவது திருப்பலியில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு நன்கு தெரிந்த ஒரு வார்த்தை தான் திருப்பலியில் இதை நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இப்போது என்ன சொல்றோம்னா உம் ஆன்மாவோடும் இருப்பாராக அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உங்களோட இருக்கணும்னா நீங்க ஒழுங்கா இருந்தீங்கன்னா தான் உங்களோட ஆண்டவர் இருப்பார் ஃபாதர். நீங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்களோட இருக்க மாட்டார். உங்களுடைய வீடியோ பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு மனத்தில் ஒரு எரிச்சலை, என்னடா நம்ம சார்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ சமூகத்திலிருந்து ஒரு ஃபாதர் இப்படி பேசுறாரு, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அவர் எந்த விதத்தில் உங்களுக்கு போட்டியாக அமைந்தார் விஜய்? விஜய் எந்த விதத்திலேயாவது உங்களுக்கு போட்டியா? அவர் ஒரு நடிகர், ஒரு பிரசித்தி பெற்ற நடிகர், மக்களுக்கு நல்லது செய்யணுன்ட்டு அவர் அரசியலுக்கு வர்றார். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை இந்த பாதிரியார்களும் இந்த ஆயர்களும் வந்து திமுக கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்களோ, திமுகவுக்கு ஆதரவாக நாங்களை செயல்பட சொல்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றுது. ஏன்னா சமீபத்தில் நெல்லை டக்கரமால்புரத்தில் இருந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நடந்த நிகழ்வும் அதில் பேசிய கத்தோலிக்க பாதிரியார்களும் ஆயர் பேரவையில் ஆயர் பெருமக்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களை எல்லாம் நீங்கள் திமுக கிறிஸ்தவர்களாக மாத்துறீங்க, எங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்காதீங்க, எங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆன்மீகத்தில் மட்டும் எங்களை வழி நடத்துங்க. அதிலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொரு பங்குலையும் ஒவ்வொரு பங்கு சாமியார் ஒவ்வொருமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஏன் இதே சவேரியார் கல்லூரியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய விழாவை நடத்தினாங்க, இண்டிகோன்னு சொல்லி ஒரு விழாவை நடத்துனாங்க. அந்த விழாவில் நீங்கள் யாரை வந்து தலைமை விருந்தினராக கூட்டு வந்தீங்க? சரத்குமாரையும் விஜயகாந்தோடைய பையனையும் கூட்டு வந்தீங்க, சண்முக பாண்டியனையும் கூட்டு வந்தீங்க. ஏன் அவங்க ரெண்டு பேருமே சினிமாவில இருந்து வரலையா? சரத்குமார் வந்து என்ன ஐஎஸ்ஆர்ஓல வேலை பார்த்தாரு, இல்லை நாசால வேலை பார்த்தாரா? சரத்குமாருமே சினிமாவை சேர்ந்தவர் தான், அவரும் ஒரு அரசியல்வாதி. சண்முக பாண்டியன், விஜயகாந்த் அவர் ஒரு சினிமா நடிகர். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக உங்கள் கல்லூரியில் இருக்க எல்லா நிகழ்வுகளுக்குமே சினிமாக்காரர்களை கூட்டி கொண்டு வந்து பிரசங்கத்தில் மட்டும் சினிமாக்காரன் பின்னாடி போகாதீங்க, சினிமாக்காரனை பார்த்து நம்ம சமூகம் கெட்டு போகுது, விஜய் இப்படி கையை வைக்கிறாரு, அப்படி கையை வைக்கிறாரு, இப்படி கையை வைக்கிறாருன்னா இதெல்லாம் ஒரு என்ன மாதிரியான ஒரு பேச்சுக்கள். அதாவது சொல்லுவாங்கல்ல, ஊருக்கு தான் உபதேசம், நமக்கு கிடையாது. ஸோ அந்த அளவில் தான் இப்போதைக்கு பாதிரியாருடைய பேச்சுகளும் நடவடிக்கைகளும் இருக்குது. இது நான் எல்லாரையும் சொல்லலை, இவருடைய பேச்சை மட்டும் தான் நடிக்கிறேன். நல்ல ஃபாதர்ஸ்லாம், அருமையான இயேசு சபை துறவிகள்லாம் இருக்காங்க, ஆகச்சிறந்த அறிவாளிகள்லாம் இருக்காங்க. எனக்கு நான் படிக்கும்போது எனக்கு மிகவும் பிடித்த ஃபாதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருட்தந்தை ஆல்பர்ட் முத்துமாலை அவர்கள். அப்போது எனக்கு அவங்க வந்து ரெக்டராக இருந்தாங்க. அவருடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடுமையாக இருக்கும். பல்வேறு ஃபாதர்களை நம்ம முன்னுதாரணமாக காட்டலாம், அருட்தந்தையர்களை. பட் ஒருத்தரை உயர்த்தி இன்னொருத்தரை தாழ்த்துவது என்னுடைய நோக்கம் இல்லை. இந்த வேலையை தான் நம்ம தமிழக அரசாங்கமும் செய்துக்கிட்டு இருக்கு. அந்த வேலையை நான் செய்ய விரும்பலை. எங்களுக்கு நீங்கள் ஆன்மீக வழிகாட்டியாக மட்டும் இருங்கள், அரசியல் வழிகாட்டியாக இருக்காதீர்கள். யாருக்கு ஓட்டு போடணும், எந்த கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.